இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸில் ஆண்டாளை பற்றி ஒரு சிறு தொகுப்பு பார்ப்போம். ஆண்டாள்னு சொன்னோடனே எல்லாருக்கும் மனசில் ஞாபகம் வர்றது யார்? ஆமாம், கரெக்ட், திருமாலோட மணவாட்டி தான். ஆண்டாளை வந்து நம்ம கோதை, நாச்சியார் இந்த மாதிரி பல பெயர்களால் வந்து அழைக்கப்படுறாங்க. ஆண்டாள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து பிறந்தாங்க. பெரியாழ்வார் தான் ஆண்டாளோட வளர்ப்பு தந்தைன்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஆண்டாளை வந்துட்டு ஒரு துளசி தோட்டத்திலிருந்து எடுத்து வளர்த்ததாக கருதப்படுகிறது. இவர் பெருமாளோட தீவிர பக்தரும் கூட. ஆண்டாள் தன்னோட சிறு வயதிலிருந்தே பெருமாள் மீது அதீத அன்பும் காதலும் வச்சுருந்தாங்க. அதன் வெளிப்பாடாக ஆண்டாள் வந்து பெருமாளுக்கு படைக்கிற மாலையை தனது கழுத்தில் சூட்டி அதுக்கப்புறம் பெருமாளுக்கு படைச்சிட்டு இருந்தாங்க. இது ஒரு நாள் பெரியாழ்வாருக்கு தெரிய வந்தது. இதனால் அவர் மிகுந்த கோபமும் ஆத்திரமும் மன வருத்தமும் பட்டார். கடவுளுக்கு படைக்கிற மாலையை இப்படி வந்துட்டு அசுத்தம் பண்ணிட்டாலே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு தூங்கினார். அன்னைக்கு கனவுல பெருமாள் வந்துட்டு பெரியாழ்வாரோட கனவுல வந்து நான் கோதையோட அன்பையும் காதலையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனவுல தோன்றி சொல்லியிருக்காரு. ஆண்டாள் வந்து திருப்பாவைன்னு சொல்கிற ஒரு 30 பாடல்களை வந்து எழுதியிருக்காங்க. இது வந்து மார்கழி மாதத்தில் தான் பாடப்படுவது சிறப்பு. இந்த 30 பாடல்களும் பெருமாள் மீது இருக்கிற பரம பக்தியையும் ஆண்டாள் பெருமாள் மீது கொண்டுள்ள காதலையும் வெளிப்படுத்துது. தன்னோட சிறு வயதிலிருந்தே ஆண்டாள் வந்து ஸ்ரீரங்கம் பெருமாள் மீது அதீத அன்பும் காதலும் வச்சுருந்தனால இவங்க மற்ற யாரையும் மணக்க விரும்பலை. இதை புரிந்து கொண்ட ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆண்டாளை தெய்வீகமாக மனப்பூர்வமாக ஏற்றார். நன்றி, வணக்கம்.